அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு நாள். ஆடி செவ்வாய் பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதோடு சேர்ந்து வரக்கூடிய மகா சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய தினத்துல நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நேற்றிலிருந்து நம்ம சேனல்ல நான் கொடுத்துட்டு இருந்தேன். அதுல வந்து ஒரு தேங்காய் வழிபாடு நான் போட்டிருந்தேன். அதுக்கு கீழே நிறைய பேர் எக்கச்சக்கமான டவுட்டு, என்னால் அஞ்சு நாள் செய்ய முடியாதுங்க, நடுவில் நான் ஒரு நாள் ஊருக்கு போகிறேன், ஒரு நாள் மட்டும் நான் வந்து அசைவம் சாப்பிடுவேன், தவிர்க்க முடியாது, அன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷனு, நான் என்ன செய்யறது? மூணு நாள் மட்டும் நாங்கள் செஞ்சால் போதுமா? நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம், தேங்காயெல்லாம் செதறு தேங்காயெல்லாம் உடைக்க முடியாது, வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலும் கிடையாது, நாங்கள் என்ன செய்யறது? நாங்கள் வெளிநாட்டில் வாழறோம், எங்கள் நாட்டில் செதறு தேங்காய் உடைக்கக்கூடிய வழக்கம் இல்லை, நாங்கள் வீட்டுக்குள்ளாரே அதை என்ன செய்யலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் நிறைய விதமான கேள்விகள். ஒரு பதிவு போட்டதுக்கப்புறம் இவ்வளோலாம் கேள்விகள் வருமா அப்படிங்கிறத இந்த பதிவுக்கு அப்புறம் நான் உண்மையாலுமே தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அத்தனை விதவிதமான ரகரகமான கேள்விகள்லாம் உங்களுக்கு வந்துச்சு. சில பேருக்கு சில ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் சொல்லியிருந்தேன், சில பேருக்கு நீங்கள் விட்டுடுங்கங்க உங்களால் முடியலண்ணா அப்படின்னே நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் பதிலே சொல்ல முடியல. ஒரு விஷயம் நம்ம சொல்கிறோன்னா அவங்களுக்கு அதை செய்ய முழு சுதந்திரம் இருந்தால்தான் அவங்க செய்ய முடியும். அதை வந்து மறைச்சு ஏதோ என்ன சொல்கிறது, ஒரு திருட்டுத்தனமாக ஒரு வழிபாட்டை செய்யணும்னா அதை வந்து நம்ம செய்யாமலே இருக்கலாம். அதனால் நம்ம அந்த விஷயங்களை யாருக்கெல்லாம் முடியுதோ சௌகரியப்படுதோ அவங்க செய்யுங்க, இல்லைன்னா வந்து விட்டுடுங்க. நீங்கள் அடுத்த மாதம் நீங்கள் ஊர்லேயே இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த மாதம் நீங்கள் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அப்படிப்பட்டவர்கள் மனம் நோகக்கூடாது, அவர்களுக்கு மற்றொரு நல்ல ஒரு வழிபாடு சொல்லணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் இந்த வழிபாடை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும் இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நேரம் அதிகம் கிடையாது. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார இதை நீங்கள் தொடங்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஸோ வந்து நம்ம இன்னைக்கு மகா சங்கடஹர சதுர்த்தி வருடத்திலேயே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள். பிள்ளையார் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உன்னதமான ஒரு குழந்தை அப்படின்னு அர்த்தம். கணபதி அப்படின்னா தேவ கணங்கள், மனித கணங்கள், அனைத்து கணங்களுக்கும் அதிபதியாக இருப்பதால் அவரை நாம் கணபதி என்று அழைக்கிறோம். விநாயகர் அப்படின்னு ஏன் அழைக்கிறோம்? வி என்றால் இதற்கு மேலானது வேற எதுவும் இல்லை, நாயகன் என்றால் தலைவன். ஸோ தன்னை விட மேலான ஒரு தலைவன் இல்லை, தானே வந்து அனைத்திற்கும் தலைவனாக இருக்கிறவர் அப்படிங்கிறதால தான் அவரை நம்ம விநாயகர் அப்படிங்கிறத அடைமொழி கொடுத்து நாம் அழைக்கிறோம். இன்னும் எத்தனையோ பெயர் அவருக்கு இருக்கின்றது. கணேஷான் சில பேர் அழைக்கிறாங்க, லம்போதரான்னு அழைக்கிறாங்க. எத்தனை பேர் எத்தனை விதமான உருவங்கள்லையும் அவரை நம்ம பார்க்கலாம்.
இந்த ஒரு வழிபாடும் நம்ம இன்னைக்கு தான் ஆரம்பிக்க போகிறோம். இதுவும் வந்து ஐந்து நாட்கள் நம்ம தொடர்ந்து செய்ய போகிறோம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஐந்து நாட்கள், ஏழு நாட்கள், ஒன்பது நாட்கள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து செய்யும் பொழுது நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி ரொம்ப யோசிக்கிறீங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கை கூடணும் அப்படிங்கிறதுக்கு அந்த எண்ணத்துக்கு நீங்கள் ரொம்ப வலிமை தரீங்க. அதனால தான் நம்ம நாள் கணக்கு சில பூஜைகள்லாம் ஒரு மண்டலம் வரைக்கும் செய்யணும்னு சொல்லுவாங்க. இப்போ மாலை போட்டுக்கிறாங்கல்ல, ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்க, முருகருக்கு மாலை போடுறாங்க, ஓம் சக்தி பராசக்திக்கு மாலை போடுறாங்க. அதெல்லாம் வந்து குறைந்தது இருபத்தோரு நாட்கள் மாலை போடுவாங்க. ஏன்னா அந்த நாட்களில் நமக்கு என்ன பிரச்சனை இருக்கின்றதோ அந்த பிரச்சனை சுமூகமாக மிக விரைவில் தீரணும் அப்படிங்கிறதுக்காக நம்முடைய கவனத்தை அந்த ஒன்றின் மேலே தான் வைக்கிறோம். அதே போல தான் இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான ஐந்தே ஐந்து நாட்கள். அந்த ஐந்து நாட்கள் நம்ம சுத்தபத்தமாக இருந்து அசைவம் எதுவும் சாப்பிடாம சில விஷயத்தை செய்யும் பொழுது நம்ம அந்த நாள் முழுக்க நம்ம அது மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த பிரச்சனை தீரணும், இந்த வருஷம் திருமணம் ஆகணும், இந்த வருஷம் நிச்சயமாக ஒரு பேரன் பேத்தி நமக்கு பிறக்கணும் அப்படிங்கிறது அவங்க மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலில் நல்ல லாபம் வரணும், பசங்க நல்லா படித்து நல்லா மார்க் எடுக்கணும் அப்படின்னு எந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, நியாயமான விஷயங்களை நீங்கள் ஏதாவது எடுத்துக்கலாம். அது வந்து நல்லதாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிங்க. ரொம்ப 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 எளிமையான வழிபாடு. இந்த வழிபாட்டில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தில் ஒரு பொருளை மட்டும் நாம் சேர்க்க போகிறோம். அதை நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றினாலும், நெய் விட்டு தீபம் ஏற்றினாலும், தேங்காய் எண்ணெய் விட்டு தீபம் ஏற்றினாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த ஒரு பொருளை ஐந்து நாட்கள் அந்த எண்ணெயில் போட்டுடுங்க. போட்டுட்டு நீங்கள் அந்த தீபச்சுடரை பார்த்து உங்கள் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படிங்கிறத ஆத்மார்த்தமாக அந்த தீபச்சுடர்கிட்ட நீங்கள் பேசுங்க, வாய் விட்டு பேசுங்க. இத்தனை பிரச்சனைகளை நான் சந்திக்கிறேன், ஒன்று தான் சொல்லணும், ரெண்டு தான் சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பிரச்சனைகளையும் எது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததோ அது வந்து சீக்கிரமாக எனக்கு தீரணும், எனக்கு நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை எனக்கு வந்து வேணும், எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிலவுகிறது, இதெல்லாம் எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறத நீங்கள் கேளுங்க. அப்படி அந்த ஒரு அந்த விஷயத்துக்காக நீங்கள் ஐந்து நாட்கள் தொடர்ந்து நீங்கள் கேட்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து அந்த ஒரு விஷயமானது வெற்றியை நோக்கி செல்லும். அப்படி நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அந்த பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வெட்டி வேர். இந்த வெட்டி வேரோட மகத்துவம் அறியாதவங்க யாருமே இருக்க முடியாது. நீங்கள் வெட்டி வேர் திரி அதை வந்து ரெடி பண்ணி போட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றலாம், நம்மளோட விருப்பம். ஆனால் சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வெட்டி வேரை நம்ம பயன்படுத்தி திரி தயாரி திரிநூல் தயாரிக்கும் பொழுது அது மட்டும் சீக்கிரமாக எரிஞ்சிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எண்ணெயில் நம்ம என்ன எண்ணெய் பயன்படுத்துகிறோமோ அதிலே அந்த வெட்டி வேரை சிறு சிறு துண்டுகளாக செய்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டுடலாம். மறுநாள் நீங்கள் ஏற்றும் போது அந்த பழைய வெட்டிவேர் துண்டுகள் இருக்குது இல்லையா, அதை எடுத்து நீங்கள் மண் தொட்டிகளில் நீங்கள் வந்து போட்டுடலாம். ஏன்னா வெட்டிவேர் அப்படிங்கிறது நம்ம அது எவ்வளவு வந்து தெய்வீக தன்மையுடையது, அதனுடைய நறுமணம் நமக்கு நேர்மறையான ஆற்றல்களை தரக்கூடியது. வெட்டிவேர் மாலை ரெடி பண்ணுறாங்க, வெட்டிவேர் விநாயகர் நிறைய பேர் ரெடி பண்ணுறாங்க. ஸோ இந்த வெற்றியை தரக்கூடிய இந்த ஒரு பொருளை நாம் வந்து இந்த ஐந்து தினங்கள் பயன்படுத்தும் பொழுது நம்ம எந்த விஷயத்துக்காக வேண்டிக் கொள்கிறோமோ அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய நம்ம கண்ணுக்கு தெரிந்த தடைகள், நம்ம கண்ணுக்கு தெரியாமல் பின்னாடி இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் அது வந்து நீக்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு தட்டில் ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏற்றக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ நீங்கள் ஏற்றலாம். இன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு செவ்வாய் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி இந்த ஐந்து நாட்கள் நீங்கள் இதை ஏற்றுங்க. ஏற்றிட்டு அந்த தீபச்சுடர்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த விநாயகர் மந்திரங்களை நீங்கள் வந்து ஓம் கம் கணபதியே நமக, ஓம் விநாயகனே போற்றி, ஓம் கணேசா போற்றி அப்படிங்கிறத எது வேணாலும் உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில் நீங்கள் உச்சரிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. ஸோ இதை செய்யுங்க. சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறதால நீங்கள் ஏதாவது காலையிலே இந்த விநாயகருக்கான வழிபாட்டை நீங்கள் செய்து முடிச்சிடலாம். அஞ்சு நாள் அப்படிங்கிறது கணக்கு. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.